அனைத்து கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பழனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தின் விலை நிலவரங்கள்ங்க. நேற்று ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடந்த ஏலத்தில் அறுபது மூட்டைகள் கொப்பரை விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாயில இருந்து அதிகபட்சமாக நூற்றி எழுபத்தி நாலு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விலை எல்லாமே வியாபாரிகள் நேரடியாக கொள்முதல் மண்டிக்கு போய் கொப்பரையை தரம் பார்த்து விலை குறித்து போடுவாங்க. அந்த குறித்து போட்ட விலை யாருது அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு அந்த விலை வந்து விவசாயிகளுக்கு ஓகே அப்படின்னா அந்த விலை குறித்து போட்ட நபருக்கு அந்த கொப்பரையை விற்றுருவாங்க. அரசு சார்பிலே வந்து பணத்தையும் வாங்கி உங்கள் வங்கி கணக்கு அனுப்பிச்சிருவாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நன்றி, வணக்கம்.